சிவாய நம. திருச்சிரம் வாழ்க வளமுடன். நற்றுணையாவது நமச்சிவாய. பக்தி அப்படின்றது பார்த்தீங்கன்னா பகட்டுக்காக, பணத்துக்காக, பதவிக்காக, பெருமைக்காக பக்தி கிடையாதுங்க. அதே மாதிரி நம்ம எல்லா தவறுகளும் செய்துட்டு இறைவன்கிட்ட மன்றாடி நிற்கிறது பக்தி இல்லைங்க. பக்தியில் தவறு செய்யக்கூடாதுங்க. தவறு செய்து பக்தி நெறியில் போகிறது இறைவனும் விரும்ப மாட்டாருங்க. ஏன்னா நம்ம மனசுக்கே தெரியும் நம்ம தப்பு பண்ணிட்டு தான் இறைவனிடத்தில் போய் நிற்கிறன்றது. அப்படி இருக்க சொல்ல நமக்கே தெரியுது நம்ம தப்பு பண்ணியிருக்கேன்னு. அப்போ இறைவன் எப்படி அந்த விஷயத்தை செவி சாப்பாருன்னு செவி சாய்ச்சி அதுக்கு பலன் தருவாருன்னு கொஞ்சம் யோசிச்சா போதுங்க. பக்தியை வந்து நம்மளை பக்குவப்படுத்த, உன்னதப்படுத்த, உயர்வுபடுத்த, நம்மளால் இன்னும் பல பேருக்கு நன்மைகள் செய்யதாங்க பக்தியை தவிர தவறு செய்து மன்னிப்பு கேட்கறதுக்கு பக்தி கிடையாதுங்க. தவறை மறைக்கிறதுக்கும் பக்தி கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிட்டா பக்தியில் நம்ம சரியாக போகும்போது நம்மளும் நல்லா இருப்போம், நம்மளை சார்ந்தவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளுடைய தலைமுறைகளும் வாழையடி வாழையாக வம்சாவழி வம்சாவழியாக எல்லாமே சரியாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கணுறது புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. போலித்தனம் இல்லாத பக்தியை தான் இறைவன் நம்மக்கிட்ட விரும்புகிறான்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே எல்லா ஆனந்தமும் நம்மக்கிட்ட வந்து சேருன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. சிவாய நமக்கு. வாழ்க வளமுடன். கடவுளை ஏமாத்துறதா நினச்சி நம்மளை நம்ம எதுவுமே ஏமாற்றிக்க கூடாதுங்க. பக்தியும் அப்படித்தாங்க. உண்மையாக, நேர்மையாக, சரியாக, சிறப்பாக இருக்கணுங்க. பக்தி வந்து கடவுளை ஏமாத்துறதா நினச்சிக்கிட்டு நம்மளை ஒளித்தமான பக்தியில் நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிட்டு நிறைய பிரச்சனையில் மாட்டிக்கிறோம்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. இறைவனுக்கு எல்லாமே தெரியுங்க. நம்மளை படைச்சவனுக்கு எல்லாமே தெரியுங்க. நற்றுணையாவது நமச்சிவாய. வாழ்க வளமுடன். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். கோவிந்தா மகாலட்சுமி தாயே, ஸ்ரீதேவி பூதேவி மகாலட்சுமி தாயே, நாராயணா ஸ்ரீனிவாசா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ராகவேந்திரா ராகவேந்திரா குருவே சரணம்.